கணமொழி, கணங்களின் ஆதி எண் பயிற்சி, Set theory, cardinal number of set exercise. முதல் வினா, பின்வரும் கணங்களின் ஆதி எண்ணை காண்க. வினாவை புரிதல், ஆதி எண் வரையறை அறிதல், மதிப்புகளை காணல், விடை பகர்தல். இவ்வளவுதான் ப்ரொசீஜர். முதல் சப்டிவிஷன் பாருங்க. M is a set of element P, Q, R, S, T மற்றும் U. இங்கே எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு பார்க்கணும். அதுதான் ஆதி எண். ஒரு முடிவுறு கணத்தில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை அதன் ஆதி எண், அதாவது கார்டினல் நம்பர் எனப்படும். இங்க M அப்படிங்கிற கணத்துக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளை எண்ணுங்க. P ஒன்று, Q இரண்டு, R மூன்று, S நான்கு, T ஐந்து, U ஆறு. M இன் ஆதி எண் ஆறு. N of M is equal to six. ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்க. P is a set of element X. இங்கு X equal to three n plus two. N belongs to W, அதாவது ஹோல் நம்பர், முழு எண், மற்றும் X less than fifteen. இதுதான் கேள்வி. N முழு எண்ணுக்குள்ள இருக்கணும். அப்ப என்னோட மதிப்பு எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகும்? ஜீரோ ஒன் டூ அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். ஆனா எக்ஸோட மதிப்பு பதினஞ்சுக்கு சின்னதா இருக்கும் போதே நம்ம முடிச்சுக்கணும். N ஜீரோன்னு எக்ஸ்ல சப்ஸ்டிடியூட் பண்ணுங்க. X is equal to three into zero plus two, zero plus two டூன்னு ஆயிரும். N is equal to ஒன்னு சப்ஸ்டிடியூட் பண்ணா X equal to three into one plus two, three plus two ஃபைவ்னு ஆயிரும். N is equal to டூன்னு போட்டா எயிட் கிடைக்குது. N is equal to த்ரீன்னு போட்டா லெவன் கிடைக்குது. N is equal to four அப்படின்னு போட்டா ஃபோர்டீன் கிடைக்குது. இதோட நம்ம நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா x less than fifteen சொல்லிட்டாங்க. ஸோ என்னோட value zero one two three four அது வரைக்கும் தான் சப்ஸ்டியூட் பண்ண போறோம். So P is a set of elements இரண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று மற்றும் பதினான்கு. மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்கு? One two three four five இருக்கு. So n of P equal to five. இதுதான் P இன் ஆதி எண். அஞ்சாவது subdivision, S is equal to ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வரை உள்ள அனைத்து நெட்டாண்டுகளின் கணம், அதாவது லீப் இயரோட கணம்.
கொடுக்கப்பட்ட ஆண்டுகள் நான்கால் மீதியின்றி வகுபட்டால் அது நெட்டாண்டுகள். மேலும் நூற்றாண்டுகளாக இருந்தால், செஞ்சுரி இயர்ஸா இருந்தா அது நானூறால வகுபட்டா அப்பவும் அது நெட்டாண்டு. ஒன்னு நான்கால வகுபடணும், இல்லைன்னா நானூறால வகுபடணும். ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்ப கொடுக்கப்பட்ட ஆண்டுகளுடைய அடுத்தடுத்து வரக்கூடிய நான்கு ஆண்டுகள் எழுதுங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டுல இருந்து நான்கால வகுபடக்கூடிய ஆண்டு அடுத்த ஆண்டு எது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. இதுதான் முதல் நெட்டாண்டு. இதுல இருந்து நாலு நாளா கூட்டுறோம். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ரெண்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அடுத்து வந்துருது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு தான் வரணும். சோ நமக்கு கொடுத்துருக்க லிமிடேஷன் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இதுக்குள்ள ஆறு வருஷங்கள் உள்ள இன்க்ளூட் பண்ணிருக்கோம் நாலு நாளா லீப் இயர்ஸ்ன்னு சொல்லி. ஆனா இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரம் மட்டும் நான் லீப் இயர். ஏன்னா இது நானூறால வகுப்படாது. சோ இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரம் இந்த ஆண்டு செஞ்சுரி இயர் நானூறால் மீதியின்றி வகுப்படாது. எனவே இது நம்ம செட்டுக்குள்ள வராது. அப்ப எஸ் என்ற கணத்தில் உள்ள உறுப்புகள் என்னென்ன? ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு. மொத்தம் எத்தனை வருஷங்கள் இருக்கு? அஞ்சு வருஷங்கள் இருக்கு. N of S is equal to ஐந்து. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?